திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் உயிர்துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு பன்னிரெண்டாம் திருமுறை.
பன்னிரெண்டாம்
பன்னிரெண்டாம் திருமுறையில் பெரியபுராணம்.
சேக்கிழார்
இந்த பெரிய புராணத்தை சேக்கிழையம் பெருமான் அருளி செய்தது. திருத்தொண்டர் தொகையிலிருந்து அவர் நமக்காக எல்லா வரலாறுகளையும் சேகரித்து பாடல் வடிவத்தில் கொடுத்துருக்காரு. இந்த பாடல் வடிவத்தை முதல்ல நம்ம பாடிட்டு அதுக்கப்புறம் வரலாறு வடிவத்தை பார்ப்போம். இந்த பாடலில் என்ன கொடுத்துருக்காருன்னு இப்போ பார்ப்போம். இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்ன மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவு அனைவரும் பார்த்து பயனடைங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பன்னிரெண்டாம் திருமுறை பெரியபுராணம், சோமாசிமாற நாயனார், முப்பத்தி ஒன்பது சோமாசிமாற நாயனார் புராணம். சூதம் பயிலும் பொழிலம்பரில் தூய வாய்மை வேதம் பயிலும் மறையாளர் குலத்தின் மேலோர் ஏதம் புரியும் எயில் செற்றவர்க்கு அன்பர் வந்தால் பதம் பணிந்தார் அமுது ஊட்டும் நற்பண்பின் மிக்கார் யாழின் மொழியால் தனிப்பாகரை போற்றும் யாகம் ஊழின் முறைமை வழுவாது உலகங்களான ஏழும் உவப்ப புரிந்து இன்புறச் செய்த பேற்றால் வாழும் திறம் ஈசர் மலர் கழல் வாழ்தல் என்பார். எத்தன்மையர் ஆயினும் ஈசனுக்கு அன்பரென்றால் அத்தன்மையர் தாம் நம்மை ஆள்பவர் என்று கொள்வார். சித்தம் தெளிய சிவன் அஞ்செழுத்து ஓதும் வாய்மை நித்தம் நியமம் என போற்றும் நெறியில் நின்றார். சீரும் திருவும் பொலிவும் திருவாரூர் எய்தி ஆரம் திகழ் மார்பின் அணுகவன் தொண்டர்க்கு அணுக்கவன் தொண்டர்க்கு அன்பால் சாரும் பெரும் நண்பு சிறப்பு அடைந்து தங்கி யாரும் விசும்பும் பணியும் பதம் பற்றி உள்ளார்.
துன்றும் புலன் ஐந்துடன் ஆறு தொகுத்து குற்றம் வென்று இங்கு இது நல்நெறி சேரும் விளக்கம் என்றே வன்தொண்டர் பாதம் தொழுதான சிறப்பு வாய்ப்ப என்றும் நிலவும் சிவலோகத்தில் இன்பமுற்றார்.
ஆறு தொகுத்த குற்றம் தொண்டர் பாதம் தொழுதான லோகத்தில்
பனையும் தடமும் புடை சூழும் ஒற்றியூரில் பாகத்தோர் துணையும் தாமும் பிரியாதார். தொழத்தம் பிராணனை இணையும் கொங்கை சங்கிலியார் எழில் மென்பனை தோள் எய்து விக்க அணையும் ஒருவர் சரணமே அ அரணமாக அடைந்தோமே.
அணையும் கொங்கை அரணமாக அடைந்தோம்.
வம்பர வரிவண்டு சுருக்கம் முற்றிற்று. இந்த இதுக்கு பேர் வரிவண்டு சுருக்கம்னு அருமையாக சொல்லியிருக்காரு. இந்த சோமாசி மாற நாயனார் தினந்தோறும் தினந்தோறும் சொல்லக்கூடாது, எந்நேரமும் எந்த நேரமும் நமச்சிவாயம்ன்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை எந்நேரமும் சொல்லிக்கிட்டு இருப்பார்.
வம்பார வழிண்டு வேதம் வேதம் யாகம் செய்து வேதம் யாகம் செய்துட்டு இருப்பார்.
ஒரு நிமிஷம் கூட ஓய மாட்டார். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமச்சிவாயம்னு பஞ்சாட்சர மந்திரத்தை எந்நேரம் சொல்லுவார். அப்படி சொல்கிறதும் இல்லாமல் சிவனடியார்கள் யார் வந்தாலும் அடியார்களை அந்த சிவமே வர்ற மாதிரி கருதுவாராம்.
அடியாருக்கு அவருக்கு பணிவிடை செய்து அமுது கட்டமுது
அவருக்கு அவங்களுக்கு பணிவிட செஞ்சு அவங்களுக்கு பாத பூஜை பண்ணி அவங்களுக்கு சாப்பாடு சாப்பாடு எல்லாம் இப்போ எங்கெல்லாம் தொ தொலைவில் போனால் அவங்களுக்குலாம் ஹோட்டல் வசதியெலாம் கிடையாது. இப்போ தான் நம்மளுக்கெல்லாம் ஹோட்டல்லாம் இருக்குது. அவங்க நடைப்பயணமாக தொலைவு தூரம் போவாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கட்டி கொடுப்பார்.
கட்டி வச்சு
சாப்பாடு போடுறது இல்லாமல் அன்னம் பாலிக்கிறது இல்லாமல் அவங்களுக்கு கட்டமுதும் கட்டி கொடுப்பார். ஏன் அடுத்த வேலைக்கு என்ன பண்ணுவாங்க, அதுக்கு அடுத்த வேலைக்கு என்ன பண்ணுவாங்க, எடுத்துன்னு போய் சாப்பிட்டோன்னு அவங்களுக்கு அம் அந்த கட்டமுது கட்டி கொடுப்பாரு. அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறவர் யாகம் வளர்த்துவார். அந்த யாகம் வளர்த்து அது சிவபெருமானாண்ட சேவை அதை எடுத்துன்னு போய் சேர்த்து அந்த பலன் வந்து மக்களுக்கெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யாகத்தை வளர்த்தி அது வந்து மக்கள் பயனடையணும்னு அதையும் பண்ணுவார். இந்த மூணு வேலையை விடாம தினந்தோறும் செய்கிறவர், நாமாவை மறக்காம ஓதுறவர், அந் அடியார்களுக்கு கட்டமுது கட்டுறவர், இந்த யாகத்தை தினந்தோறும் ஞாம நிஷ்டையோட பண்றவர்.
சோமாசி என்னும் பட்டம் பெற்றார்.
இது மாதிரி பண்ணிக்கின்னு இருக்கும்போது இவருக்கு சுந்தரரை பற்றி தகவல் தெரியுது.
சோமாசி பட்டம் பெற்றார்.
அந்த சிவபெருமானே இந்த சுந்தரர்கிட்ட அவ்வளோ பாசமாக நடந்துக்கிறாரு. இவர் அவர்கிட்ட இருக்கிறதும் அவருக்கு பார்க்க அவர் மேலே அவ்வளோ பாசம் வந்துடுது.
நண்பர்
நம்ம சுந்தரர்கிட்ட எப்படியா போய் சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் ஊர் எல்லாத்தையும் விட்டு விட்டுட்டு கிளம்பி போயிடுறார். போய் சுந்தரர்கிட்ட போய் சேர்ந்து அவரோட அவர்கிட்ட நிறைய அடியார்கள் இருக்காங்க. அந்த அடியார்களோட இவர் போய் அடியாரா தொண்டு செய்கிறார்.
சேர்ந்து
போய் அவருக்கு தேவையான பணிவிடையெல்லாம் பண்ணுறார். அப்போ சுந்தரர் சொல்வார், ஏன்பா உன் ஊரையும் உன்னுடைய பணியையும் விட்டுட்டு வந்துட்டியே, இது நல்லா இருக்குதா?
பணியை
நீ போய் உன் ஊருக்கு போய் உன்னோட பணியை செய். உங்களுக்கு செய்கிற பணியே எனக்கு நான் சிவபெருமானுக்கு பண்ணுறதா நான் நினைக்கிறேன். ஆகையினால எனக்குன்னு ஒரு தனி பணி இல்லை, நீங்கள் தான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூடவே இருந்து அந்த மாதிரி காலப்போக்கில் இப்படியே பணியெல்லாம் செஞ்சு, ஸோ அந்த அடியார்களில் என்னைக்காவது ஒரு நாள் சிவ சிவனே வந்து சாப்பிட மாட்டாரா அப்படின்னு நினச்சி செய்வாராம் அந்த பணியை.
சிவனடியில் உட்கார்ந்தார்.
அப்படி ஒரு பொறுப்பு. நாம் எந்நேரமும் மறக்காமல் நமச்சிவாயம் நமச்சிவாயம்னு சொல்லி இந்த அடியாருக்கு அமுது படைச்சி கட்டமுது கட்டி கொடுத்து அந்த வேள்வியை நடத்திக்கிட்டு இருந்தவர் சுந்தரர்கிட்ட போய் சேர்ந்த உடனே அவருக்கு பணி செஞ்சு காலமெல்லாம் இப்படியே தொண்டு செஞ்சு சிவபெருமானுடைய திருவடியை சேர்ந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் வந்துட்டார் சோமாசி மாற நாயனார்.
சுந்தரருக்கு பணி செய்தார். இது வரிசையில் சேர்ந்துட்டார். மாற திருவடியிலே
வேற ஏதாவது செய்தாராங்க? ஒன்றும் இல்லை. சிவபெருமானுடைய நாமாவை சொல்கிறதும், அடியார்களுக்கு பணிவிடை செய்கிறதும், அடியார்களுக்கு அமுது படைக்கிறதும் இதையே செஞ்சு சுந்தரமூர்த்தி நாயனார் மேலே அவ்வளோ ஒரு பக்தியும் அன்பும் அவருக்கு வந்து சிவபெருமானுடைய திருவடியை போய் சேர்ந்தார்.
சொல்றது
இந்த அருமையான பதிவை கொண்டு வந்து சேர்த்த எனக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்னை மாதிரி இருக்கிறவங்களும் கேட்டு பயனடையணும், நல்வழி படணும். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் எப்படிலாம் வாழ்ந்தாங்க, அவங்களுக்கு இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து எப்படியெல்லாம் இருந்தாங்கன்றதை அனைவரும் தெரிஞ்சுக்கணும்ன்ற
இந்த புராணத்தை சொல்றார்.
ஒரு ஆர்வத்தினால இந்த வரலாறெல்லாம் எளிமையான முறையில் கொண்டு வந்து சேர்க்குறேன்.
சிறு தொண்டர்
இதையெல்லாம் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. மென்மேலும் எங்களுக்கு சப்ஸ்கிரைபர் உயரணும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும், எங்கும் இறையருள் பெறட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.